ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக கேரட் கீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை சீவிட்டு எடுத்திருக்கேன். குக்கரில் நம்ம இதை கேரட்டை சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்து செய்யும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். சேர்த்துட்டு அது கூட ஒரு 7-8 பாதாம், 2 ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்துருக்கேன். குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு 4 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த கேரட்டை நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம பாதாம் தோலை உரிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது கூடவே டேட்ஸ், நான் ஒரு 3 டேட்ஸ் எடுத்திருக்கேன். விதையை எடுத்துகிட்டு டேட்ஸ் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பால் நமக்கு நல்லா காஞ்சி பொங்கி வர ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கேரட் விழுதை அது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 4 நிமிஷம் எல்லாம் சேர்ந்தாப்புல கொதிக்கட்டும். இது கூட நம்ம இப்போ சுகர் சேர்க்க தேவையில்லை. டேட்ஸ் சேர்த்துருக்கிறதுனால அந்த இனிப்பே போதும். இப்போ நமக்கு கேரட் கீர் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம கடைசியாக கொஞ்சம் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான கேரட் கீர் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு அடிக்கடி இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்களும் இந்த கேரட் கீர் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.